தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பத்தாவது அதிகாரம் இனியவைகூறல் தொண்ணூற்றி இரண்டாவது குறள். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். இந்த குறளின் விளக்கம்: முகமலர்ந்து இனிமையாக பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றை கொடுப்பதை விட மேலான பண்பாகும். அதாவது ஒருத்த வந்து அவங்க மனசில் சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு நமக்கு பேசுகிறது வந்து நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு மன வலியாக மன வேதனையாக இருந்தாலும் அவங்களோட பேச்சு வந்து நமக்கு மிகப்பெரிய ஆறுதலாக அமையும். அகம முகமலர்ந்து இனிமையாக பேசுவது, அவங்க முகத்திலேருந்து சந்தோஷமாக நம்மக்கிட்ட பேசுகிறது வந்து பல பொருள் அவங்க வந்து உள்ளத்திலேருந்து பல பொருள் பணம் எதுவும் கொடுக்கறத விட அந்த முகமலர்ச்சியாக பேசுகிறது வந்து ரொம்ப வந்து ஒரு சிறந்த மேன்மையாகவும் எல்லாருக்கும் அது வந்து ஒரு இன்சொல் மன ஆறுதலாகவும் இருக்குமா. ஒருத்தர் வந்து கோடி கோடியாக பணம் சொத்து கொடுக்கறத விட சந்தோஷமாக நாலு வார்த்தை பேசணும் அப்படின்னு நிறையா சொல்லுவான். அப்பா அவன் போனால் கடு கடு கடுன்னு மூஞ்சியை வச்சிட்டு இருக்கான்ப்பா, அவன்கிட்ட எதுவுமே பேசுகிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க எதிர்பார்த்து போகிறதெல்லாம் அவங்க ஆறுதலாக நமக்கு ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு எதிர்பார்த்து போவாங்க. ஆனால் அவங்க அப்படியே ஒரு மாதிரி ஒரு கோப முகத்தோடையே பேசுவாங்க வார்த்தைகளை. அப்படி இல்லாமல் அப் ஒருத்தர் வந்து அகமலி மகிழ்ந்து நமக்கு பொருளுதவி பொருள் பணம் கொடுக்கறத விட முகம் மலர்ந்து சந்தோஷமாக பேசுகிறதே ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர் வந்து. முகமலர்ச்சியோடு இனிதாக சொல்லும் இயல்பும் பெற்றவனானால் அது அவன் மனமகிழ்ச்சியோடு கொடுக்கும் பொருளை விட நல்லதாகும். முகமலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்க பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். முகத்தால் விரும்பி இனிய சொற்களை கூறுகிறவனாகவும் ஆகிவிட்டால் உள்ளம் மகிழ்ந்து பொருளை கொடுப்பதை காட்டிலும் அது நல்லதாகும். ஒருத்தன் வந்து உள்ளத்திலேருந்து நான் பல பொருளை கொடுக்கறத விட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக முகமலர்ச்சியோடு ரெண்டு வார்த்தை பேசுகிறதே மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்கிறார்.